ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தாங்க உங்கள் எம்ஆர் டெய்லர். அடுத்தடுத்து வீடியோ கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஜாக்கெட் எனக்கு வந்து தைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஸ்டோனுங்க. கழுத்துக்கு, கைக்கு எல்லா இடமுமே ஸ்டோனு. இதில் என்ன ஆகுதுன்னா, இந்த பாருங்கள், கழுத்தை பாருங்கள். ஜாக்கெட் வந்து அளவு ஜாக்கெட்டில் உள்ளது வந்து மொத்தம் கழுத்துடைய பின் கழுத்து இறக்கம் வந்து 7.5 இன்ச்சு. இந்த துணியில் உள்ள அகலம் கூட மொத்தம் 5 இன்ச்சு அகலம் இருக்குது. இறக்கம் வந்து 5.5 இன்ச்சு தாங்க இறக்கமே இருக்குது. மொத்தம் நம்ம ஜாக்கெட்டில் வந்து 7.5 இன்ச்சு அகலம் இறக்கம் இருக்குது. இதில் வந்து 5.5 இன்ச்சு தான் அகலம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற ஜாக்கெட்டை துணிகளுக்கு அளவு வர்ற துணிகளை நம்ம எப்படி கட் பண்ணி எப்படி தைக்க போகிறோம், இதை இந்த ஸ்டோனெல்லாம் அடிபடாமல் ஸ்டோனெல்லாம் எடுக்காமல் எந்த லெவலுக்கு நம்ம நல்ல முறையில் தைக்க போகிறோங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், அந்த மாதிரி இருந்த ஜாக்கெட் துணியை நான் எந்த அளவுக்கு கரெக்டான அளவில் எவ்வளோ அழகாக தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எப்படி தைக்கணுங்கிறத நான் வந்து லைனிங் துணியெல்லாம் வந்து அந்த அளவு ஜாக்கெட்டில் உள்ள இறக்கம் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அந்த 5.5 இன்ச்சு அகலம் உள்ள அந்த இறக்கம் உள்ள அந்த கழுத்தை வந்து நம்ம 7.5 இன்ச்சு இறக்கத்துக்கு நம்ம கொண்டு வரணும். இதை எப்படி நம்ம இந்த லெவலில் இருக்கிறது எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே வந்து நம்ம அந்த மாதிரி ஒர்க்கு ஜாக்கெட்லாம் தைக்கையில் இந்த டபுள் ஃபுட்டெல்லாம் போடக்கூடாது. டபுள் ஃபுட் போட்டு தைச்சோம்னா அந்த கல், ஸ்டோன், பாசி இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் அடிபடும், ஊசியும் உடஞ்சிரும். அதுக்காக நம்ம எப்போவுமே வந்து சிங்கிள் ஃபுட்டு தான் மாற்றணும். இங்கே பாருங்கள், சிங்கிள் ஃபுட்டு மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ வந்து கழுத்துடைய இறக்கத்தை பாருங்கள். மொத்தம் இதில் இறக்கம் அந்த நான் வந்து அப்படியே அளவு ஜாக்கெட்டில் உள்ள அளவை மார்க் பண்ணி நான் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த அளவு ஜாக்கெட்டில் 7.5 இன்ச்சு, இதில் இருக்கிற இறக்கம் அந்த டிசைனில் உள்ளதில் மொத்தம் 5.5 இன்ச்சு தான். இங்கே பாருங்கள், நான் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு இப்போ உங்கள துணியிலே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதை தாங்க நம்ம சரியாக கரெக்டாக தைக்கணும். ஏன்னா மேல் பக்கமாக அந்த அளவு டிசைன் துணியில் அகலம் இருக்கும், கீழ் பக்கமாக அப்படி இருக்க இருக்க இறக்கமாக குறுகிட்டே வந்துடும். அதுக்கெல்லாம் நம்ம எப்படி மார்க் பண்ணணும், எப்படி தைக்கணுங்கிறத இங்கே பாருங்கள். இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இங்கே பாருங்களேன், அந்த டிசைன் எவ்வளோ உயரம் மேலே இருக்குது, நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது பாருங்கள் எவ்வளோ அந்த கீழே இருக்குது. அதை வந்து கரெக்டாக தைக்கணுங்க. இப்போ இதை எப்படி நம்ம தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லி காமிக்கிறேன். நீங்கள் அதுக்கு வந்து என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த அளவுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேங்கிறத புரியும். இப்போ இந்த அகலம் வந்து கழுத்துடைய அகலம் வந்து ஒரு 2 இன்ச்சு வந்து அகலம் கூட இருக்குதுங்க. ஏன்னா நம்ம இந்த ஜாக்கெட்டுக்கு வந்து 2.75 இன்ச்சு தான் அகலம் வேணும். ஆனால் 5 இன்ச்சு அகலம் இருக்குது. அதுக்கு வந்து 2 இன்ச்சை நம்ம அப்படியே மடக்கி நம்ம வந்து இப்படி ஒரு கிராஸில் தையல் போட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்கள் எப்படி தையல் போடுறேன்னு நான் போடுறேன்னு பாருங்கள். இதே அளவுக்கு நம்ம எந்த அளவு டிசைன் வந்தாலும் அதுக்கு வந்து கழுத்து அகலமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுறணும். நம்ம என்ன அளவுக்கு கழுத்து அகலம் வேணுமோ அந்த அகலத்தை மட்டும் வச்சுட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா உள்ள துணியை இதே மாதிரி போட்டு தையல் போட்டுறணும். அப்போ தான் வந்து அது கரெக்டான அளவுக்கு நம்ம தைக்க முடியும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த லைனிங் ஜாக்கெட்டில் வந்து கழுத்து வந்து ஒரு பக்கம் தான் நான் வரைஞ்சிருக்கேன். இந்த அளவு வந்து ரெண்டு பக்கமும் ஒரே அளவு கழுத்து வரணும். அப்போ அதுக்கு என்ன இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம கழுத்து வரைஞ்சிருக்கோம்ல, அதை வந்து நல்லா திக்காக நல்லா வரைஞ்சிக்கிறணும். வரைஞ்சிட்டு இதை அப்படியே ரெண்டு பக்கமும் அந்த இந்த சைடு உள்ள அளவையும் இந்த ரெண்டு ஷோல்டர் ரெண்டையும் கரெக்டாக வச்சு இதை அப்படியே மடித்து இப்படி லைட்டாக அப்படி தட்டி விட்டோம்னா அப்படியே வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்தது மட்டும் அந்த கழுத்துடைய இது மார்க்கு அதில் விழுந்துருங்க. பாருங்கள், நம்ம இப்போ மார்க் விழுந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து இது சாதா ஜாக்கெட்டுக்கு மட்டும் இப்படி இல்லை, ஆரி ஜாக்கெட்டு நம்ம போடுறோம்ல, ஆரி டிசைனெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து மார்க் பண்ணல, இப்படி தான் மார்க் பண்ணுவோம் கழுத்து. இங்கே பாருங்கள், இப்போ வந்து அப்படியே அந்த இடத்த வந்து அப்படியே மார்க் பண்ணிடலாம். அந்த அச்சில் நம்ம மேலே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, நான் மார்க் பண்ணோடனே இங்கே பாருங்கள், அழகாக அப்படியே ஜெராக்ஸ் எடுத்தது மட்டும் கழுத்து பாருங்கள், ரெண்டு சைடும் ஒரே லெவலுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம அந்த டிசைனை வந்து ஆப்போசிட் சைடில் அப்படியே வந்து அந்த கழுத்தில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த கழுத்துடைய அந்த மார்க் பண்ணியிருக்க அளவு நம்மளுக்கு தெரியிறாப்புல வச்சு நம்ம அப்படியே வந்து அந்த டிசைன் ஸ்டோன் எல்லாம் உள்பக்கமாக போகிறாப்புல வச்சு நம்ம அந்த கழுத்து எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த கரெக்டான அளவுக்கு வச்சு நான் கொஞ்சம் கூட நழுவாமல் அங்கனக்கு எங்கன்னா பால் அந்த பின் பண்ணிடணும். அப்போ தான் நழுவாதுங்க. பின் பண்ணிவிட்டு இப்போ இங்கே பாருங்கள், அந்த நம்ம வந்து சிங்கிள் ஃபுட்டு தானே போட்டிருக்கோம். சிங்கிள் ஃபுட்டு லெஃப்ட் சைடாக ரைட் சைடான்னு பார்த்துட்டு நான் வச்சுருக்கிறது வந்து லெஃப்ட் சைடு உள்ள சிங்கிள் ஃபுட்டு தான். அதை கரெக்டாக இங்கே பாருங்கள், அந்த ஸ்டோன் இருக்குல்ல, நம்ம ஸ்டோனை ஒட்டி அடிச்சுட்டு வரணும். சிங்கிள் ஃபுட்டு போட்டு தச்சோம்னா தான் அந்த ஸ்டோனை ஒட்டி தைக்க முடியும். ஸ்டோன்லேயும் அடிபடாமல் இருக்கும். நம்ம டபுள் ஃபுட்டு போட்டு தைச்சோம்னாக்கா என்ன பண்ணோம், அந்த ஸ்டோனில் வந்து அடிபடும், நம்ம ஊசியும் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், நான் பாருங்கள் எப்படி எப்படி பொறுமையாக நிதானமாக தைச்சிட்டு வரணும். அந்த வளைவு அந்த ஸ்டோனு டிசைன் எந்த மாதிரி வளைவு கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி கரெக்டாக நம்ம தைச்சிட்டு வரணும். ஏன்னா ரொம்ப இதுக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா நம்ம ஸ்டோனுக்கிட்ட தைக்கிறோம்ல, அதில் ஒரு ஸ்டோனில் வந்து நம்ம ஊசியை அடித்தா கூட ஊசி ஒன்று ஊசி மழுங்கிரும், இல்லாட்டி ஊசி உடஞ்சிரும். இந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் வராமல் இருக்கணும்னா நம்ம பொறுமையாக அடிக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு சைடு வந்து அடிச்சுட்டு அப்படியே அந்த ஊசியை அந்த இடத்துல நிப்பாட்டி அப்படியே மெதுவாக திருப்பி அடுத்த சைடும் அடிச்சுட்டு வரேன் பாருங்கள். நான் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்குக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பொறுமை முக்கியங்க. எவ்வளவுக்கு பொறுமையாகவும் எவ்வளவுக்கு நிதானமாகவும் தைக்கிறோமோ அப்போ தான் வந்து அந்த இது ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க் பண்ணியிருக்கிறது வந்து அந்த மேலே உள்ள ஜாக்கெட் துணியில் அந்த அப்படியே விசிபிளாக தெரியும்ல, அந்த மார்க்லேயே தான் நம்ம தைக்கணும். அந்த மார்க்குலேயே தான் நம்ம வந்து அந்த ஸ்டோனு தையல் விழுகிற அளவுக்கு நம்ம வச்சு பின் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்லேயே தான் நம்ம தைச்சிட்டு வரணும். ஏன்னா நம்ம ஸ்டோன் எந்த அளவு ஸ்டோன் ஒர்க் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம தைச்சோம்னா அந்த டிசைனை வந்து கழுத்துடைய அகலமெல்லாம் மாறியே அப்படியே சுத்தமாக மாறி போயிடும். ஜாக்கெட்டே போட முடியாது. நம்ம மார்க்கு கழுத்து அகலத்துக்கு எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோம் அப்படி அதே அளவில் தான் தைக்கணும். இப்போ தைச்சி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே வந்து சின்ன சின்ன கட்டிங்காக அர்க்காத்து அங்கனக்கு அங்கன ஒரு சின்ன சின்ன கட்டிங் போடணும். ஏன்னா அப்போ அந்த கட்டிங் போட்டால் தான் வந்து அந்த டிசைன் வந்து அப்படியே அழகாக திரும்பி வரும். அப்போ அந்த கட்டிங் போடாமல் நம்ம திருப்பி திருப்பி அடித்தோம்னாக்க அது தைய அந்த டிசைனே சரியாக வராது. இப்போ அப்படியே வந்து திருப்பிட்டு அந்த லைனிங் துணி தையல் மேலே வந்து ஒரு தையல் போட்டுடணும். இங்கே பாருங்கள், அந்த லைனிங் துணியில் வந்து 1/4 இன்ச்சு நம்ம விட்டு இதுன்றதோம்ல, அப்படியே அதை வந்து உள்பக்கமாக மடிச்சுட்டு வெளிப்பக்கம் வந்து நான் அப்படியே அது மேலே அந்த தையல் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், அந்த எண்டில் வந்து முடிகிற இடத்துல லைட்டாக நிப்பாட்டி அதுக்கப்புறம் இங்கிட்டு திருப்பி வச்சு நம்ம தையல் போடணும். இதே மாதிரி எப்போவுமே பொறுமையாக தைக்கணுங்க. இந்த ஸ்டோனில் அடிக்கிற தைக்கிறதெல்லாம் ஒரு சவால் தான் நம்மளுக்கு. இது ஆனால் என்னமோ தெரியல, எனக்கு வர்ற ஜாக்கெட் ஃபுல்லாகவே இப்படி ஒர்க்காக தான் வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக தைச்சாச்சு. இதையும் இப்போ வந்து அப்படியே எடுத்துட்டு இந்த ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்டோனுக்கு இடையில எப்படி தைக்கிறீங்க, ஸ்டோனுக்கு இடையில தைச்சாக்க வந்து நம்ம தைய ஊசி உடஞ்சி போகுதே, எப்படி நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன். நல்லா க்ளோஸ்அப்லேயே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து அந்த ஸ்டோனுக்கு இடையில வந்து தைக்கையில் வந்து ஒத்த மிதி தான் நம்ம போடணும், டபுள் ஃபுட்டு போடவே கூடாது. இப்படி வந்து அந்த ஸ்டோன் பக்கத்தில் பாருங்கள், அதில் வந்து இந்த டபுள் ஃபுட்டு போடாமல் சிங்கிள் ஃபுட்டு போட்டு தைக்கையில் இந்த தையல் வந்து நீட்டாக விழுகும். அதே போல் நம்ம என்ன பண்ணணும், தொடையில் வந்து அந்த தொடை தட்டி அந்த லைட்டாக அந்த ஃபுட்டு தூக்கி விடுவோம்ல, அந்த இது இருக்குது பாருங்கள், அதை வந்து லைட்டாக தொடையில் அப்படி லைட்டாக தூக்கிக்கிட்டு முன்னே ஒரு பின் அந்த முன்னாடி இப்போ கை வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த கையை வச்சு லைட்டாக அப்படி இழுத்து கொடுக்கணும் நம்ம தையலை. இங்கே பாருங்கள், நான் தைக்கிறேன் பாருங்கள். ஆனால் இதை ரொம்ப பொறுமையாக தைக்கணும். நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது எப்படி தைக்கிறேங்கிறத. ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். லைட்டாக அந்த ஃபுட்டை வந்து நம்ம தொடையால் அந்த கீழே தொடை தட்டி இருக்குல்ல, அதை வந்து லைட்டாக ஒரு நூலளவு நம்ம தூக்கிக்கிட்டு இந்த ஒரு கையை வந்து முன்னாடி வச்சு அந்த ஜாக்கெட்டை வந்து துணியை வந்து அப்படியே லைட்டாக இழுத்துட்டு வரணும். ஏன்னா ரொம்ப இழுத்திங்கன்னா தையல் பெருசாக போயிடும். இப்போ பாருங்கள், நான் அந்த பாருங்கள் அந்த பெருவிரலால் அதை நகர்த்தி கொடுக்குறேன் பாருங்கள். இதே போல் நீங்கள் தைச்சிங்கன்னா அந்த ஸ்டோனும் அடிபடாது, தையலும் நீட்டாக இருக்கும், அந்த டிசைனும் கொஞ்சம் கூட மாறாது. இந்த மாதிரி ஏன்னா நான் தைக்கிறது இப்படி தாங்க தைப்பேன்.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் தைப்பாங்க. ஆனால் நான் வந்து இந்த ஸ்டோனுக்கெலாம் இடையில தைக்கணுன்னா இப்படி தான் தைப்பேன். நம்ம வந்து அந்த இப்படி லைட்டாக அந்த ஃபுட்டை லைட்டாக தூக்கிட்டு தைக்கையில் வந்து அந்த தையல் வந்து நீட்டாக வரும். ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும், கொஞ்சம் பொறுமையும் வேணும், நிதானமும் வேணும். நான் இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் வீடியோ வச்சுருக்கிறேன் தைக்கிறதெல்லாம். ஆனால் நான் இன்னும் இதை விட பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் தைச்சிட்டு வந்தேன். உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கிறேனே தவிர எந்த நான் வச்சுருக்கேன். ஆனால் நான் வந்து ஸ்லோவாக தான் தைச்சிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த கழுத்து வந்து அடித்து முடிச்சாச்சு. நான் அந்த தையலுக்கு இடையிலையும் கல்லுக்கு இடையிலையும் தையல் போட்டாச்சு. எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் தையல் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த ஸ்டோனுக்கு பக்கத்துலேயே ஒட்டுனாப்பில் ஒரு தையல் போட்டுறணும். அப்போ தான் இந்த மாதிரி பெரிய அளவுகள் டிசைன் உள்ளதெல்லாம் வந்து நம்ம ஜாக்கெட்டில் வந்து அப்படியே தூக்கிக்கிட்டு நிற்காம அப்படியே அந்த லைனிங் ஜாக்கெட்டோட பதிச்சது மாட்டம் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் அப்படியே வந்து அந்த டிசைனை ஒட்டியே பாருங்கள் தையல் போடுறேன். இதே மாதிரி நீங்கள் தையல் போட்டிங்கன்னா அந்த டிசைன் கொஞ்சம் கூட வந்து விலகாமல் அப்படியே அந்த லைனிங் ஜாக்கெட்டில் வந்து பதிச்சது மட்டும் இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நீட்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே தையல் போட்டு முடிச்சுட்டு இனிமேல் வந்து சுற்றி லைனிங் ஜாக்கெட்டுக்கு நம்ம எப்போவும் அடிப்போம்ல, அதே போல் சுற்றி எல்லாத்தையும் சுற்றி அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு இருந்தாங்க வேலை. இங்கே பாருங்கள், இப்போ நான் கழுத்தை அடித்து முடிச்சுட்டு சுற்றிவே அப்படியே ஃபுல்லாகவே ஜாக்கெட் ஃபுல்லாக லைனிங் துணி ஃபுல்லாகவே சுற்றி தையல் போடுறேன். தையல் போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ணிட்டா இந்த வேலை நீட்டாக ஃபினிஷிங் முடிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே கழுத்தை பார்க்கையில் வந்து தையல் பார்க்கையில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து போட்டு தச்சு பாருங்கள். அப்படி ஃபினிஷிங் வந்தும் பக்காவாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு தைச்சிருக்கோம் நம்மளுக்கு வர்ற கஸ்டமருக்கும் மனசு திருப்தியாக இருக்கும். இப்போ கை அடிக்கிறத சொல்கிறோம். கை வந்து ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் மாறி போயிடாமல் இருக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்குவோம். ரெண்டு கையிலுமே மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த கை டிசைன் இருக்குல்ல, கை டிசைனும் ரொம்ப அகலமான அளவு தான். நம்ம அரை இன்ச்சு தையலுக்கு நான் இடம் விட்டேன். அந்த அரை இன்ச்சுக்கு துணி விட்டுட்டு அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, மார்க் பண்ணியிருக்கதும் அந்த ஸ்டோனும் ஒரே பக்கமாக உள் பக்கமாக வரணும். அதே போல் நம்ம வச்சுட்டோம்னாக்கா ரெண்டையும் அதே போல் ரெண்டு ஜாக்கெட்டும் அடிக்கையில் அந்த மார்க்கை கரெக்டாக பார்த்து உள் பக்கமாகவே நம்ம ஸ்டோனோட வச்சுட்டோம்னாக்கா கை அளவு மாறாமல் இருக்கும். இப்போ அரை இன்ச்சு தையலுக்காக துணி விட்டுருக்கிறேன் நான் இதை. அந்த அரை இன்ச்சுலேயே வந்து அந்த ஸ்டோனை ஒட்டுனாப்பில் அடிச்சுட்டு வரேன் பாருங்கள். இந்த கை வந்து எப்போவுமே நம்ம வந்து அந்த ஸ்டோனை ஒட்டுனாப்பில் நம்ம தையல் போட்டோம்னா தான் அந்த தையலோட தெரியாது, எக்ஸ்ட்ரா உள்ள துணியும் வெளியில் தெரியாமல் இருக்கும். இதே போல் இங்கே பார்த்தீங்களா, போட்டாச்சா, போட்டுச்சு. அதுக்கடுத்து அந்த லைனிங் துணியில் ஒரு படிமான தையல் போட்டுருவோம்.
படிமான தையலும் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சுட்டு இதை அப்படியே வந்து திருப்பி பாருங்கள். திருப்பி வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். திருப்பி வச்சாச்சு. திருப்பி வச்சுட்டு இந்த ரெண்டாவது தையல் வந்து எங்கே பண்ணணுண்டாக்கா அந்த நம்ம பார்டரோட எண்டு இருக்குல்ல லாஸ்ட்டில், அந்த இடத்துல போடணும். ஏன்னா இந்த மாதிரி பெரிய டிசைனுக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல தையல் போட்டால் தான் அது வந்து அது அப்படியே டிசைனை இழுத்துக்கிட்டு ஜாக்கெட் துணி வந்து தொங்காமல் இருக்கும். இல்லாட்டி என்ன பண்ணும், அந்த டிசைனுடைய வெயிட்டு இழுத்துக்கிட்டு சட்டை கையில் வந்து சேலை துணி டிசைன் துணி மேலேயும் லைனிங் துணி உள்ளேயுமா டொப்புன்னு தூக்கிக்கிட்டு நிற்கும். அப்படி இல்லாமல் இருக்கணும்னா இதே மாதிரி ஒட்டுனாப்பில் ஒரு தையல் போட்டுறணும். இப்படி போட்டோம்னா தான் அது வந்து நீட்டான தையல் வரும், நீட்டாக ஃபினிஷிங் ஆகும். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நான் சுற்றி தையல் போட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இதே போல் நீங்களும் நல்லா தச்சு பாருங்கள். நான் சொன்ன ஐடியாக்களை ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் தைங்க. அப்போ தான் உங்களுடைய தையலை அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் பக்காவாக வருதுன்னு பாருங்கள். இதுடைய இந்த வீடியோ ஜாக்கெட் வந்து கட்டிங் வீடியோ என்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு, கட்டிங் வீடியோ இல்லை. ஆனால் இந்த ஜாக்கெட்டை ஃபுல்லாக வந்து நான் தச்சு ஃபினிஷ் பண்ண வீடியோ எனக்கு இருக்குது. நீங்கள் இந்த ஜாக்கெட்டை ஃபுல் வீடியோ ஃபுல்லாகவே நான் தச்சு ஃபினிஷ் பண்ண வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்கன்னு பார்த்துட்டு நான் அதுக்கு தகுந்தாப்புல ஃபுல் வீடியோவையும் உங்களுக்காக நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் இதே போல் நான் சொன்ன ஒவ்வொரு மெத்தடையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் இல்லாமல் நீட்டான ஃபினிஷிங்கில் அழகாக தைச்சி கொடுக்கலாம். நம்ம கஸ்டமரும் ஹாப்பியாக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், நான் தைச்சி முடித்து ஃபுல் ஜாக்கெட்டே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதே இப்படி இதோடைய ஃபுல் வீடியோ உங்களுக்கு ஆனால் கட்டிங் இன்னொரு தடவையும் சொல்லிடுறேன், கட்டிங் வீடியோ என்கிட்ட இல்லை, கட்டிங் பண்ண வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஸ்டிச்சிங் வீடியோ என்கிட்ட இருக்குது. உங்களுக்கு இது ஃபுல்லாக நான் எப்படி ஸ்டிச் பண்ணேங்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு யாருக்கு தேவைப்படுதோ அவங்க நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் வந்து இதை வந்து அடுத்த வீடியோ போட முடியும். இதே போல் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.